News seven தமிழின் பொருள் புதிது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மோடு திரைப்பட இயக்குனர், திரை விமர்சகர், பத்திரிகையாளர் திரு கோடங்கி ஆபிரகாம் இணைந்திருக்கிறார். வணக்கம். மலையாள திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் முற்போக்கு சினிமா என்றும் யதார்த்த படைப்புகளை கொண்ட திரைப்படங்கள் என்றும் மிக மற்ற திரையுலகத்திற்கு முன்பதாக பல விஷயங்களை பரிசோதனை முயற்சியை செய்து பார்க்கின்றவர்கள், எளிமை, படைப்பாளுமை, தனித்துவம் என்றெல்லாம் மலையாள திரையுலகம் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு மலையாள திரையுலகம் என்பது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நீதிபதி, கேரள உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி ஹேமா குழு தலைமையிலான ஆணையத்தினுடைய அறிக்கையின் அடிப்படையிலும் அதை தொடர்ந்து நடிகர்கள், கலைஞர்கள் மீது திரை திரையுலகத்தை சார்ந்தவர்கள் வைக்கின்ற பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. மலையாள திரையுலகில் ஏற்பட்டிருக்கிற இந்த சூறாவளி புயல் என்பது நாடு முழுக்க விவாதிக்கப்பட்டும் கொண்டிருக்கிற சூழலே திரு கோடங்கி, இன்றைக்கு ஹேமா கமிட்டியினுடைய அந்த அறிக்கை என்பது பல விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கு. ஒரு திரையுலகம் சார்ந்து இது போன்ற ஒரு குற்றச்சாட்டோடு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது, அது ஒரு பெரும் புயலை கிளப்பி இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. உங்கள் பார்வை இந்த அறிக்கை சார்ந்து?
ஆக்சுவலாக இந்த அறிக்கை வந்து இன்னும் முழுமையான இதுக்கு என்ன இருக்குது அறிக்கைன்னு வெளியில் வெளியில் வரவே இல்லை. ஊடகங்களில் வந்திருக்கிற விஷயம், அவங்க பேசின விஷயங்கள்லாம் இது இருக்குது அது இருக்குன்ற மாதிரி சில விஷயங்கள் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் வெளியில் வரவே இல்லை. ஆனால் இந்த கமிட்டி வந்து இப்போ போடப்பட்ட கமிட்டியே இல்லை. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல சிக்கல் ஏற்பட்டப்ப திலீப் தொடர்பான பிரச்சனைகள் வரும்போது இது நிறைய இருக்குது இண்டஸ்ட்ரிக்குள்ள, இந்த இதுக்கெல்லாம் விசாரணைக்கு நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீர்வை நோக்கி நகரணும் நம்ம அப்படின்றதுக்காக பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு, அதுவும் குறிப்பாக நடிகைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல, அதை நோக்கி நாம் நகரணும். அதுக்காக தான் ஏதாவது ஒரு தீர்வுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அடிப்படையில் என்ன பிரச்சனை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டி. இந்த கமிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் அதற்கான பல்வேறு நபர்கள்ட்ட விசாரணை பண்ணி பத்தொம்போதுலேருந்து அறிக்கையை சம சமர்ப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைரஸ் வந்துருச்சு, அப்புறம் election வருது, நிறையா பல விஷயங்களுக்கு அப்புறம் இப்போ அந்த அறிக்கை வந்து பூதாகரமாக வெளியில் வந்திருக்கு அப்படின்றாங்க. இன்னும் அறிக்கை முழுமையாக வரலை, சில தகவல் மட்டும் வந்திருக்கு. இதன் அடிப்படையில் இப்போ மலையாள திரையுலகத்திலிருந்து அந்த நடிகர்களுடைய அமைப்பு அம்மா வந்து கூண்டோடு ராஜினாமா பண்ணிட்டாங்க. முதல்ல ஒருத்தர் ராஜினாமா பண்ணார், அப்புறம் அடுத்து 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 கடைசியில் தலைவராக இருந்த mohanlal உட்பட மொத்த ஒட்டுமொத்த அமைப்பே வந்து கலைக்கப்பட்டு விட்டது. இப்போ கலைக்கப்பட்டு விட்டதுனால இந்த பிரச்சனை அப்படியே தீர்வை நோக்கி நகருமா அப்படின்னா அங்கேயும் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இப்போ நம்ம வந்து இது ஏதோ மலையாள சினிமாவில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது, அங்கே மட்டும்தான் பயங்கரமாக இருக்குது அப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அது நகைச்சுவைக்கான விஷயம். எல்லா திரையுலகில் எல்லா மொழிகளிலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதுவும் குறிப்பாக நடிகைகளா ஸ்டார் நடிகைகளா இருக்கிறவர்களை காட்டிலும் துணை நடிகைகளா இருக்கிறவங்க, சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்க தான் செய்யுது. அதை கண்டும் காணாமலும் அதை நிறைய பேர் அதை இந்த துறையை வேணான்னு ஒதுங்கி போனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதை வந்து வெளியில சொன்னா நமக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும்னு நினைச்சு எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு போற மாதிரி இதையும் சீரிய ஈஸியாக எடுத்துக்கிட்டு போற ஆட்களும் இருக்க தான் செய்றாங்க. இது வந்து ஒரு தொழிலாக மதிக்கிற இயக்குநர்கள் இருக்கிறாங்க, நடிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு சிலர் செய்கிற தவறுனால ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை நம்ம வந்து குறை சொல்ற மாதிரி இருக்கு. இது வந்து நிச்சயமா ஒரு தீர்வை நோக்கி நகருதான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அரசு சொல்லியிருக்கு, நிச்சயமா முதல்வர் சொல்லியிருக்காரு, நிச்சயமா நடவடிக்கை எடுப்போம், இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நாங்க கண்டிப்பா அதுல தீர்வை நோக்கி நகருவோம்னு சொல்லியிருக்காரு. இது ஏதோ மலையாள சினிமாவில் வந்துட்டதுனால தமிழ்ல கிடையாது, இல்லைன்னா தெலுங்குல கிடையாது, கன்னடத்துல கிடையாது, ஹிந்தியில கிடையாதுலாம் கிடையாது. எல்லா மொழிகள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. சினிமாவில் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. சினிமா தாண்டி இருக்கிற எல்லா துறைகள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு.
இப்போ மலையாள திரையுலகத்திலிருந்து ஒரு இந்த அறிக்கையின் மூலமாக சில விஷயங்கள் வெளில வந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிற இல்லை குற்றம் சாட்டப்படுகிற இப்போ சித்திக்கா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் பொறுப்புகளுக்கு ரஞ்சித் குறிப்பிட்றாரு, இந்த திரை திரைப்பட அகாடமிக்கு நான் வந்ததுலேருந்து நிறைய இது போன்ற பிடிக்காத ஒரு குழுக்கள் வந்து இப்படி செய்கிறாங்க, நான் உண்மையை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன், இது அதாவது பொய்யான குற்றச்சாட்டு அப்படிங்கிற ரீதியிலையும் சொல்லியிருக்காங்க. அம்மா மலையாள திரைப்பட திரைக்கலைஞர்கள் சங்கம் குண்டோடு கலைக்கப்பட்டு தற்காலிகமாக ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு, அது இன்னும் நிறைய விசாரணைகளில் வெளில வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. குற்றச்சாட்டு ஒரு தரப்புலேருந்து மட்டும் சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம முன்னால் எடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்திய சினிமாவிலேயே நிறைய நல்ல படைப்புகள் ப்ளஸ் வந்து உலகம் முழுக்க வந்து சினிமாவை கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்தில் மலையாள திரையுலகம் தனக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த துறையில் நீங்கள் வந்து கார்ப்பரேட்டுகள் ஆதிக்கம் வந்து சுத்தமாக பெருசாக கிடையாது. மற்ற துறைகள் இருக்கிறத விட மலையாள திரையுலகில் கார்ப்பரேட்டுகள் வந்து ஆதிக்கம் செலுத்துறது வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் அப்படின்னு எடுக்கும்போது இங்கே தமிழ்லையோ இல்லை மற்ற மொழிகளிலோ இருக்கிற மாதிரி ஹீரோயிசம் அப்படின்றது அங்கே கிடையவே கிடையாது. நீங்கள் ஹீரோக்களாக இருந்தால் கூட அங்கே கதாசிரியருக்கு தான் மரியாதை மதிப்பு எல்லாம் கொடுப்போம், ரைட்டருக்கு தான் மரியாதை தருவாங்க. இதுதான் பட்ஜெட் உங்களுக்கு, இதுதான் சம்பளம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிற சக்தியாக சினிமாவை அவர்கள் சினிமாவுக்கு பிரதானமாக ஒரு இடத்த கொடுக்குறாங்க. நீங்கள் பிரச்சனைகளை பெருசுப்படுத்தும் பொழுது தான் இந்த இதெல்லாம் பூதாகரமாக வெளிச்சத்துக்கு வருது. இப்போ நம்ம இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவர்கள் சொல்ற தரப்பு இருக்குல்ல, இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு எப்ப அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டாங்க அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நான் எல்லாம் பீக்ல இருக்கும்போது அவங்க பயங்கரமா நிறைய
ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது அப்படி தான் சொல்கிறாங்க.
அதுதான்.
இருபது
இப்போ நீங்க நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு எப்போ கிடைக்கும்னா சூட்டோடு சூடு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு எடுக்கும் போது தான் அந்த தீர்வை நோக்கி உடனடியாக நகரும். இப்போ நீங்க திலீப் பிரச்சனை வந்தது, திலீப் கூட நடிகர் திலீப் ஏன் வந்து அந்த சிக்கலுக்குள்ள மாட்டினார் அப்படின்னா, வெறும் அது பாலியல் குற்றச்சாட்டாக இருந்திருந்தால் அதுவும் ஒரு பத்தோடு பதினொன்னா ஒரு குற்றச்சாட்டா போயிருக்கும். ஆனால் அவர் வந்து கடத்தல், அப்புறம் வந்து நீங்க வந்து பல்வேறு கொலை முயற்சி, பல விஷயங்கள் இப்படின்னு சொல்லி சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டினதுனால தான் திலீப் வந்து அதுக்கப்புறம் தான் இந்த கமிட்டியே போட்டாங்க.
மிரட்டல்
நீங்க அடிப்படையில ம் அடிப்படையில நீங்க வந்து எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இருக்குன்றத உற்று நோக்கும் போது தான் என்னை என்னை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்கறேன் இது அப்படின்னா, இது வந்து ஒரு நிச்சயமாக ஹீரோயின்களா இருக்கிற கதாநாயகிகளை விட துணை நடிகர் ஒரு படம்ன்றது ஒரு ஒருத்தரை மட்டுமே நம்பி இல்லை, அப்ப எல்லாருமே இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பரில் அந்த கமிட்டியை அமைக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயமா இதுல கிடைக்கும்னா மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான். இது ஒரு தொழிலுங்க, நல்ல தொழில். யாரோ செய்யற ஒரு சிலர் செய்கிற தவறுனால ஒட்டுமொத்த திரையுலகத்தையே நம்ம குறை சொல்றது வந்து ஏத்துக்க முடியாத விஷயம். பொழுதுபோக்குத்துறை தான் இன்னைக்கு உலகம் முழுக்க வணிகத்துல பெரிய லெவல்ல பொருளாதார ரீதியை நம்ம உயர்த்திக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்த உடனே நம்ம எல்லாம் அதை சொல்லிட முடியாது இல்லை. இப்போ இவங்க வந்து ஏன் ரிசைன் பண்ணிட்டு போனாங்கன்னு கேளுங்க, அதுல நியாயம் இருக்கு. ஏன்னா பொறுப்புகள்ல இருந்தா அவங்க பொறுப்புகளை தட்டி கழிக்க முடியாது. ஒரு தலைவராக இருக்கும்
தார்மீக பொறுப்பேற்று அங்கே வந்து பதவியிலேருந்து விலகு
ஆட்டோமேட்டிக்காக அவங்க வெளியில போயிட்டாங்க. இப்போ வந்து நீங்க பொறுப்புல இருந்தா அவங்கள கூப்பிட்டு கேள்வி கேட்பீங்க, நீங்க பொறுப்புல இருக்கீங்களா பதில் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா குற்றச்சாட்டுகள் யார் மேல வேணா சொல்லலாம். இப்போ நீங்க சித்திக் மேல சொல்லியிருக்காங்கன்னா சித்திக் என்ன சொல்றாருன்னா, அது வரட்டும் விசாரணை முடிவுல எனக்கு வந்து நான் தவறு செய்திருக்கேனா இல்லையான்றதை நான் சொல்லலாம், இப்போ என் பதவியில நான் இல்லை வெளியில வந்துட்டேன்றாரு. இப்போ நீங்க அமைச்சர்கிட்ட சுரேஷ் கிட்ட கேட்கறாங்க, அவர் வந்து கொந்தளிக்கிறாரு, இதெல்லாம் நீங்க வந்து கேட்குறீங்களே முதல்ல வரட்டும், அதுதான் தீர்ப்பு எழுதாதீங்க, உங்களுக்கு தேவைக்கு எங்களை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி ஊடகத்தின் மேல திருப்புறாரு.
குற்றச்சாட்டாக தான் இருக்குது, நிரூபிக்கலை, அதுக்கு நீங்கள் தீர்ப்பு எழுதாதீங்க அப்படிங்கிறார்.
இது எல்லா இடங்களிலும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது.
இப்போ அதே போல் இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க, மலையாள சினிமா இன்னும் வந்து ஒரு பெரும் வணிக நிறுவனங்கள்கிட்ட கார்பரேட்டுகிட்ட இன்னும் அது முழுமையாக சிக்கலை, இன்னும் அந்த மாதிரி இப்போ மற்ற சினிமாக்கள் இருக்கிற மாதிரி திரையுலகம் போல் மலையாளம் இல்லை, இன்னும் கதையாசிரியர்களுக்கு இயக்குநர்களை ஒரு கொண்டாடுகிற ஒரு சினிமாவாக இருக்கிறது. மிக எளிய கதைகள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதையும் விருதுகளை பெறுவதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் திரைத்துறை சார்ந்த மலையாள திரைத்துறை இல்லை பொதுவாக இந்திய திரையை சார்ந்த படைப்பாளர்கள் எழுத்தாளர்கள் சில பேர்லாம் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, இப்போ இந்த மலையாள சினிமாவில் ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை கூட ஒரு சில ஒருடைய வலுவான கட்டமைப்பு ஒரு மாஃபியா போல் அங்கே இருக்கிறாங்க, அது ஆதிக்கம் இன்னும் மலையாள சினிமாவில் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை, நீங்க அப்படி பார்க்க போனீங்கன்னா எல்லா மொழிகள்லையும் சொல்லுவாங்க. தெலுங்கு எடுத்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்கள் மட்டும்தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரியே கையில வச்சிருக்காங்க, அவர்களை மீறி ஒரு படம் திரைக்கு வராது, திரையில கொண்டு வந்து சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொன்னீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சி மாற்றத்தின் போதும் தெரியுமா ஒரு திருட்ட போயிருதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பேசுவதற்கு ஒன்றா அது வந்து ஒரு விஷயமா பொருளாக மாறுமே தவிர இயல்புல அப்படி நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்றவங்க சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இண்டஸ்ட்ரி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆண்டுதோறும் ஏராளமான படங்களை இந்த மொழிகள் கொடுத்துட்டு தானே இருக்கு. அப்ப இந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த அதாவது மற்றவர்கள் குறிப்பிட்ட மாதிரி மாஃபியா கேங் இருக்காங்கன்னா நிறைய படங்கள் வராதே. சாதாரண சாமானியர்கள் நடிக்கிற படம்லாம் மலையாளத்துல பெரிய லெவல்ல போயிட்டு இருக்குல்ல, அங்க கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது.
இந்த மஞ்சுமல் பாய்ஸ்.
அதனால அது வந்து குறை சொல்லுகிறவர்களுக்கு சாதாரணமாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவள் மாதிரி இந்த விஷயங்கள்லாம் கிடைச்சா இன்னும் நிறைய பேச தான் செய்வாங்க.
ஏன்னா இப்போ கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இப்போ தமிழ் திரையுலகம் நல்ல அறிமுகமான நடிகர் திலகன் திலகன் வந்து இந்த அம்மாவோட ஒரு பெரும் முரண்பாடு ஏற்பட்டது. அவரை வந்து அம்மா, அதாவது த மலையாள திரை கலைஞர்கள் சங்கம் வந்து ஒதுக்கி வச்சது. அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்புகளே இல்லாமல் ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படி அப்படி ஒரு பெரும் ஆதிக்கம் இருந்துச்சு, எதிர்த்து யாரும் பேச முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு இல்லை. திலகன் அதை குறிப்பிட்றாங்க, அவர் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்வெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய மாஃபியா போல் ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்டு தான். ஏன்னா அவர் வந்து நிறைய எதிர்கேள்வி மட்டும் கேட்கல, நியாயத்தை பல இடங்களில் பேச போய் தான் அவருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் திலகன்னு தெரிஞ்சதுனால சொல்கிறீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் எதிர்கேள்வி கேட்டதுனால வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி அது பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்கேள்வி கேட்டால் அவங்களுக்கான அந்த அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த படங்களில் வாய்ப்புகள் கொடுக்கப்படாது. நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க? இங்கே எடுத்துங்க, நீங்கள் தமிழில் வந்து வடிவேலு, நடிகர் வடிவேலு அவர் பீக்கில் இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன காரணம், யார் அதற்கு சொன்னது, என்ன உத்தரவு வந்தது, யாருக்கும் தெரியாது. அவர் அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியிலே இல்லை. பல ஆண்டுகள் வந்து அவர் வந்து காணாமே போயிட்டார். மீண்டும் அவர் திரும்பி வர்றதுக்குள்ள அவருக்கான செல்வாக்கெல்லாம் குறைஞ்சி போச்சு.
அந்த பிளேஸ் வேற ஒருத்தர் வந்துட்டாங்க, இடமும் இல்லை.
பல பேர் வந்துட்டாங்க.
ஆமாம்,
இது வந்து எல்லா இடங்களிலும் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் என்னன்னா, திரையுலகத்துல ஒருத்தரால் இப்படி செய்த செய்யறாங்க, இல்ல ஒரு குடும்பம் இதை செய்யுது அப்படின்னு சொல்லி எங்கும் நிரூபிக்கப்படலை. பேசுகிறவர்கள் பேசிட்டே தான் இருப்பாங்க. இந்த பிரச்சனைக்கு பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வர்றதுனால இது வந்து சினிமான்றதுனால டக்குன்னு தெரிஞ்சிடும். அதுவும் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆடை குறைப்பா வச்சு நடிக்கிறாங்க, அப்போ எல்லா இவங்க வந்து தயாராகிடுவாங்கன்னு சொல்லி ஒரு மனோபாவம் உருவாகிறது வந்து இயல்பு. அந்த அடிப்படையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ யார் பூனைக்கு மணி கட்டுறது, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, இவர் என்னை தப்பா வந்து கூப்பிடுறாரு, இல்லை தப்பா எனக்கு வந்து பிரச்சனைகள் பண்றாரு, இரவு நேரத்தில் என்னுடைய வந்து என்னுடைய அறை கதவை தட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் அதில் இருக்கிறதா அந்த கமிட்டியில் இருக்கிறதா சொல்லப்படுது. இது வந்து இயல்புல எல்லா இடங்களையும் நடக்கிற விஷயம். சமீபத்தில் கூட நான் வந்து ஒரு திரைப்படம், நான் இப்போ ஒரு திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த திரைப்படத்தில் நான் வெளியூரில் தான் ஷூட்டிங் பண்ணேன். நான் அங்கே வந்து என்னுடைய என்னுடைய படத்துக்கு சார்பாக வந்த எல்லாருக்கும் அவர்களுக்கு என்ன தேவையோ, அதுவும் குறிப்பாக அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்லப்படுகிறவர்களுக்கு தான் இந்த பெரும் சிக்கலே வரும். அவர்களுக்கு சரியான இருப்பிட வசதி கொடுக்க மாட்டாங்க, கழிப்பிட வசதி கொடுக்க மாட்டாங்க, உணவு சரியா இருக்காது, பல பிரச்சனைகள் இருக்கும்.
நம்ம அதை
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அடிப்படையில் நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து விமர்சகராக நிறைய படங்கள் குறித்து பேசுவதனால நாம் இந்த துறையில போகும்போது எல்லாம் சரிக்கு சமமா இருக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய படத்துல கீழே அடிமட்டத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அதே தான், நடிகர்கள் வந்த எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான் கொடுத்தேன், ஒரே மாதிரியான எல்லா விஷயங்களும் செய்யப்படுது. இப்போ எத்தனை பேர் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு கார்ப்பரேட் ஆதிக்கத்தை குறித்து பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். கார்ப்பரேட் ஆதிக்கத்துல என்ன நடக்குது அப்படின்னா, என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனா அதை தீர்மானிக்கிறது யாரா இருப்பார்னா கீ பர்சனா இருக்கிற ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா இருக்கணும், இல்லைன்னா இயக்குனரா இருப்பார். கேப்டன் தான் முடிவு அப்படின்னா அவர் செய்யற விஷயம் தான் சரியா வரும். இங்க பெரும்பாலும் வந்து பிரச்சனைகள் யாரை நோக்கி கை திருப்புவாங்க அப்படின்னா இயக்குனர் நோக்கி தான் திருப்புவாங்க. படம் தப்பா போனாலும் அவர் தான், படம் சரியா போனாலும் அவர் தான் சொல்லுவாங்க. ஆனா ஹீரோக்களா இருக்கிற ஹீரோக்கள் மேல டிராவல் பண்ற படங்கள்ல ஹீரோக்கள் தான் முடிவு பண்றாங்க. எனக்கு இவர் வந்தா சாப்பாடு கரெக்டா இருக்கும், இந்த டீம் தான் கேமராக்கு வரணும், இந்த நடிகை தான் நடிக்கணும் அப்படின்னு ஹீரோக்கள் கையில சினிமா போகும்போது இந்த சிக்கல்கள்லாம் வரதான் செய்யுது. அதை தவிர்க்க முடியல. அதை
நீங்கள் குறிப்பிட்டீங்க இந்த துணை நடிகர்களுக்கு வந்து பெரும் சிரமங்கள் சந்திக்கிறாங்கன்னு. இப்போ இப்போ இந்த மலையாள திரையுலகம் சார்ந்து வர சர்ச்சைகளுக்கு பிறகும் கூட என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, துணை நடிகர்கள் வந்து ஒரு அடிமைகள் போல நடத்தப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கழிவறை அடிப்படை வசதிகள் கூட நிறைய இடங்களில் செய்து கொடுக்கப்படலை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகளையும் வைத்திருக்காங்க. நம்ம அது சார்ந்தும் அதே போல் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால் ஏதேனும் அரசியல் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் கட்சிகளும் அதை கையில் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுடைய விளக்கத்தை பதிலை ஒரு இடைவேளைக்கு பிறகு பெறுவோம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு. பொருள் புதிது மீண்டும் தொடர்கிறது. மலையாள சினிமாவில் என்னதான் நடக்கிறது என்றுதான் இன்றைக்கு நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மோடு திரைப்பட இயக்குனர் விமர்சகர் கோடங்கி ஆபிரகாம் இணைந்திருக்கிறார். மீண்டும் அவரிடம் செல்லலாம். சார், நீங்கள் குறிப்பிட்டீங்க துணை நடிகர்கள், ஏன்னா இந்த அறிக்கை கிட்டத்தட்ட மற்ற விஷயங்கள்லையும் ஒரு அடிமைகள் போல் நடத்தப்படுகிறாங்க, அடிப்படை வசதி கூட இல்லை அப்படி. இன்னும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை பொதுவாக துணை நடிகர்கள் எதிர்கொள்கிறாங்க?
ஆக்சுவலாக ஒரு படம்ன்றது ஏதோ ஹீரோ ஹீரோயினை மட்டும் மையப்படுத்தி படம் எடுக்கிறது இல்லை. அதில் வந்து எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஆட்கள் வேணும். எல்லா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களுக்கும் திரையில் அவங்கள பார்க்கும்போது நம்ம கொண்டாடுவோம், பரவாயில்ல இவர் ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காரு அப்படி. ஆனால் அவங்களுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க சந்திக்கிற சிக்கல்களும் அந்த வாய்ப்புக்காக அவங்க அவங்க படுகிற சிரமங்களும் சிக்கல்களும் சொல்லவே முடியாது. எண்ணில் அடங்கா பிரச்சனை இருக்க தான் செய்யுது எல்லா மொழிகள்லையும். நான் ஏதோ மலையாளத்தில் மட்டும் சொல்லலை, எல்லா மொழிகளையும் அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இதையெல்லாம் களைய வேண்டிய இடத்துல நடிகர் சங்கங்களும் அந்த அமைப்புகளும் செயல்படணும். அதை செயல்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல செயல்படுறதே கிடையாது. நீங்கள் அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க, துணை நடிகருக்காக ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட் கிட்ட தான் சொல்லணும், எனக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் வேணும், எனக்கு நூறு பேர் வேணும், இந்த காட்சிக்கு எனக்கு வந்து ஒரு இரநூறு பேர் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவர்கள் வந்து நீங்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன், அடிமைகள் மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்களா?
இல்லை, அவங்க சொல்லியிருக்காங்க அப்படி.
ஆனால் அதுதான் அது இயல்புலேயே. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு கூட்டு போகிறாங்க அப்படின்னா, நான் நீங்கள் சென்னை போன்ற நகரங்களெல்லாம் பார்த்துருக்கலாம், ஒரு கட்டட வேலைக்கு போகிறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக நின்றுட்டு இருப்பாங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேர் நிற்பாங்க. அதில் போய் எனக்கு ஒரு இருபது பேர் வேணும், ஐம்பது பேர் வேணும்னு சொல்லி கூட்டு போவாங்க. எங்கே வேலைக்கு போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. போய் அந்த சைட்டில் இறங்கின பிறகு தான் அவங்களுக்கு வேலை. அந்த அதை விட மோசமான நிலைக்கு தள்ளப்படுற இடம் தான் பொழுதுபோக்கு துறையாக இருக்கிற சினிமா துறை. அதில் மறு மறுப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதையெல்லாம் மாற்றணும் கண்டிப்பாக. எப்போ மாற்றுவாங்க அப்படின்னா, இப்படி பிரச்சனைகள் கிளம்பும் போது, இப்படி வந்து ஒரு கமிட்டிகள் வந்து இதில் வந்து தீர்வை நோக்கி நகரும் போது எல்லாருக்கும் இயல்பான விஷயம். ஏதோ பாலியல் ரீதியான பிரச்சனைக்கு மட்டும் அந்த கமிட்டி போட்டாங்கன்னு கிடையாது. அதை தாண்டி நிறைய பிரச்சனை இருக்கு.
அடிப்படையில் இருக்க பிரச்சனையை பேசினாலே அந்த பிரச்சனை தீர்வு தீர்வுக்கு வந்துடும். நீங்க தங்குவதற்கு சரியான இடவசதி கொடுத்து அவர்களுக்கு குடிக்க தண்ணியில ஆரம்பிச்சு எல்லா வசதியும் சரி, உணவுல இருந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அது ஒரு தொழில் தானே, தொழிலுக்கு தானே வராங்க அவங்க. நீங்க சம்பளத்தை முன்ன பின்ன கொடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர்களுக்கான உரிய மரியாதையோடு நடத்தும் போது அந்த இடத்துல சிக்கல்கள் வருவதற்கு குறைஞ்சிரும். அப்படி யாரும் செய்யறாங்களான்னா ஒரு சிலர் செய்வாங்க. பெரும்பாலும் அதை ஏஜென்ட்டுகளா அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க எத்தனை பேருக்கு என்ன சம்பளம் கொடுக்கணும். ஆனா அது பெரும்பாலான சம்பளத்தை அவர்கள் எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறவர்களுக்கு சரியான ஊதியம் வழங்கப்படுவதே இல்லை. இது பெரிய குறை. இந்த குறை எப்ப தீர்வுக்கு வரும்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நீண்ட காலமாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க.
இருக்கு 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 இருக்கு
அதே போல் இப்போ இந்த மலையாள திரையுலகில் நீங்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, நான் அதோடு அதை இணைச்சி பார்க்கலாமா அப்படின்ட்டு. ஒரு முழு பெருவணிகமயமாக மாறா ஆகாமல் இருக்கிற ஒரு திரையுலகமாக மலையாள திரையுலகம் இருக்குது. கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆதிக்கம் இன்னும் அங்கே வரல அப்படின்னு சொல்கிறீங்க.
உண்மை.
அப்படி அது ஒரு அது ஒரு பார்வை இருக்கிற அதே சூழலில் ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த கமிட்டி அமைக்கப்படுது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ப பதினேழில் கமிட்டி அமைக்கப்படுது, பத்தொம்போதில் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போது வெளியாகி அதுக்கும் வர்றதுக்குமே கூட இந்த அம்மா சங்கத்தினுடைய திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தினுடைய ஆன ஆண்கள் வந்து சரியான முடிவு எடுக்கலன்னு சொல்லி பெண்களுக்காக தனியாக ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துனதையும் பார்க்க முடியுது. டபிள்யூசிசின்னு ஒரு அமைப்பு கூட ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சூழலில் இப்போது இது சார்ந்து வர்றப்ப அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்குது, காங்கிரஸ், பாஜகவும் இதில் கையில் எடுத்து பெரிய எதிர்ப்புகளை பதிவு செய்துட்டு வர சூழலில் ஒரு அரசியல் பின்னணி ஏதேனும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதுல வந்து அரசியல் பின்னணின்றது வெறும் வாயே மென்னுகிட்டு இருந்த ஒரு அவல் கொடுத்தா அவர்களுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும்ன்ற மாதிரி இந்த பிரச்சனையை அவர்கள் அரசியல் ஆக்கி ஆக்கி கொள்வதற்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா மலையாளத்துல வந்து மிக முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறவங்க, மூத்த நடிகர்கள்னு சொல்லப்படுபவர்கள்லாம் யார் அப்படின்னு பார்க்க போகும்போது அவர்களுக்கு சாதகமான அரசியல் கட்சியில் இருந்தாங்கன்னா விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா இவர்கள் பொத்தம் பொதுவா தனியா இருக்காங்க, இல்லை இவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களா இருக்காங்கன்னா அதை வைத்து அரசியல் பண்ணலாமான்னு அரசியல் கட்சி. ஏன்னா இப்போ வந்து நாகரிக அரசியல் வந்து குறைஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில் இதையும் நம்ம அந்த கோணத்திலையும் பார்க்கலாம். ஏன்னா நான் ஏன் முதல்ல கார்ப்பரேட் நிறுவனங்கள் விஷயத்த சொன்னேன் அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இங்க நீங்க மற்ற துறைகளை விட மலையாள துறையில கார்பரேட்டுகள் இன்னும் கால் பதிக்காம இருக்காங்க. கால் பதிக்காம இருக்கிறதுனால அந்த உலக அந்த உலகத்துக்குள்ள அவர்கள் நினைக்கிற விஷயங்களை செய்வதில் பெரும் சிரமம் இருக்கு. மற்ற நீங்க தமிழ் மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிற விஷயத்தை ஈஸியாக செஞ்சிட முடியும். அவர்கள் வைக்கிறது தான் ஒரு தீர்மானமான ஒரு விஷயம். இதுதான் பட்ஜெட், இந்த பட்ஜெட்டை தாண்டி நாங்க வியாபாரம் பண்ணுவோம். இது வந்து வணிக ரீதியில மிகப்பெரிய பொருள் ஈட்டக்கூடிய ஒரு துறையா இருக்கிறதுனால எல்லா இடங்களிலும் கார்பரேட் கால் பதிச்சிட்டாங்க, அங்க வரல. கார்பரேட்டுகளுக்கு பின்னணியில யார் இருக்கா? நிச்சயமா ஒரு அரசியல் இருக்கும். அரசியல் இல்லாம கார்பரேட்டுகள் எங்க வளர்றாங்க? ஸோ அடிப்படையில் இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு இடத்துல நிச்சயமாக ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கும். அந்த அரசியல் எப்ப வெளிச்சத்துக்கு வரும்னா இந்த இது தீர்வை நோக்கி நகர்ந்து இதுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைச்சதுன்னா நமக்கு அரசியல் இல்லைன்னு ஆயிரும். ஆனால் இதை தீர்வை நோக்கி நகர்த்த விடுவாங்களா? இதுல அவர்கள் குளிர்காய தான் செய்வாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கமிட்டி அறிக்கையினால பெரிய நன்மை நடந்துருமானா பெரிய கேள்விக்குறிங்க. அந்தந்த அரசியல் கட்சிகள் கையில் எடுத்து இது ஒரு பெரிய பேசு பொருள், ஒரு பத்து நாளைக்கு பேசுவாங்க. இதை விட வேறு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மடை மாத்தி அங்க போயிருவாங்க. இப்ப நம்ம கேரளாவில் மிக முக்கியமாக பேசப்படுகிற விஷயமாக வயநாடு சிக்கலை இன்னைக்கு வரைக்கும் பேசணும் நம்ம. இனி ஏராளமான நூற்றுக்கணக்கான மக்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அவர்களுக்கு வாழ்வாதாரம் என்ன பண்ண போறாங்க, அவர்களை மீள் குடியமர்த்து என்ன பண்ண போறாங்க, அரசாங்கத்துக்கிட்ட பணம் இருக்கா இல்லையா, நீங்க ஒன்றிய அரசாங்கம் என்ன சப்போர்ட் பண்ணிருக்கு, பேரிடராக கூட அறிவிக்கவே இல்லை. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற நேரத்துல இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. இன்னும் இந்த அறிக்கை முழுமையாக வெளியில வரவே இல்லை. வெளியில வராத ஒரு அறிக்கையை கையில் எடுத்து யாருக்காக இதை பெருசு பண்றாங்க? ஏன்னா அங்க இருக்கிற நடிகைகளை நான் பாராட்டுறேன் நிச்சயமாவே, இதை கொண்டு வந்தவங்களை. ஏன்னா அவங்க போல்டா எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப நடிகை ஊர்வசி கூட சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, நீங்க மற்ற இண்டஸ்ட்ரியில இல்லாமலாம் கிடையாதுங்க, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் தைரியசாலிகள் இருக்கிறோம் நாங்க, அதனால இந்த பிரச்சனையை வெளியில எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு. தமிழ்ல இல்லையா, எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. வெளியில எடுத்துக்கிட்டு வந்தா அவங்களுக்கான அந்த வாழ்வாதார பிரச்சனை, தொழில் முடக்கம், தொழில் அதுக்கப்புறம் அவர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுறதுன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. இதற்கு பயந்துகிட்டே பீக்ல இருக்கும்போது பேசுறதே கிடையாது. நீங்க ரிட்டையர்ட் ஸ்டேஜில் வரும்போதோ இல்லைன்னா முடிந்து போன விஷயம், பத்து வருஷம் மீட்டூன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. மீட்டூ பிரச்சனை வரும்போது கொண்டு வந்த குற்றச்சாட்டுகள்லாம் நீங்க கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. நீங்க எந்த குற்றச்சாட்டை போனா எடுக்கலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை, நான் அதை நான் மறுக்கவே இல்லை.
இல்லை இல்லை அதை ஆ
உங்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கு, நீங்க கொண்டு வரலாம். ஆனால் இந்த துணிச்சல் இப்ப எடுத்துட்டு வரவங்க அப்பவும் நீங்க பிரச்சனை வரும்போதே சூட்டோட சூடு பிரச்சனை எடுத்தால் தீர்வை நோக்கி நகரும் என்பது என்னுடைய பார்வை.
இல்லை தீர்வு நோக்கி அந்த நேரத்தில் நகரும். ஆனால் அவருடைய வாழ்வாதாரம் பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தன்னுடைய வாழ்வாதாரத்தை, தன்னுடைய வேலையை, தன்னுடைய அந்த பட வாய்ப்பை தக்க வைப்பதற்காக நடக்கின்ற அநீதிகளை அக்கிரமங்களை பார்த்துக்கிட்டு பொறுமையாக இரு கடந்து தான் போகக்கூடிய ஒரு அவல நிலைக்கும் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அதை தான் அவங்க பின்னாடி வந்து சொல்கிறாங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப. ஏன்னா எனக்கு இதுக்கப்புறம் நம்மளுக்கு பட வாய்ப்பு வரப்போகிறதில்ல, பாதிக்க போகிறதில்ல, இப்போ பேசலாம் அப்படிங்கிற சூழல் வர்றப்ப அதை சொல்கிறாங்க. சொல்கிற காலகட்டம் ஏன் என்னங்கிறத அந்த கேள்வியை தாண்டி அந்த குற்றச்சாட்டில் என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
இல்ல, அந்த நான் ஏன் அதை குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னா, அவர்கள் குற்றம் சாட்டை வைப்பதற்கு அவங்களுக்கு தார்மீக அடிப்படையில் எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் நீங்க காலம் கடந்து ஒரு குற்றச்சாட்டை எழுப்பும் போது அது வந்து நிச்சயமாக அவர்களுக்கு தீர்வை தராது, பரபரப்பை உண்டாக்கும். அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளோடு இது அடிஷ்னல் பிரச்சனையா சேர்ந்து வாய்ப்புகள் டோட்டலா மறுக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஓ இந்த நடிகை அல்லது இந்த நபர் இந்த குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காரு, இனிமே இவருக்கு வாய்ப்புகள் தரக்கூடாதுன்னு எழுதப்படாத தொழில் முடக்கத்தை அவங்க மேல திணிச்சிருவாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ நீங்க வந்து கேள்விக்கு எதிர்கேள்வி கேட்டுட்டாலே சங்கத்தை விட்டு நீக்குவதான நடவடிக்கை எல்லா இடங்களையும் இருக்கு. இங்க இல்லையா, தமிழ் இல்லையா, எல்லா இடங்களையும் இருக்கு. நீங்க சினிமா மட்டும்தான் பளிச்சுன்னு வெளிச்சத்துக்கு போட்டுடுறாங்க. வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு என்னன்னா, நடிகர்கள் இல்ல நடிகைகள் வந்து நம்ம ஆன் ஸ்கிரீன்ல வந்துடுறாங்க, அப்ப அவர்களை குறித்து எது ஒன்றா நம்ம சொல்லலாம்னு. எந்த துறையில இல்லை இந்த பாலியல் பிரச்சனை? காவல்துறையில இல்லையா? இல்லை, எல்லா துறையிலும் இருக்குது.
எல்லா துறையிலையும் வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கு, அங்கொன்னு இங்கொன்னுமா வந்துகிட்டு இருக்கு. இப்ப சோசியல் மீடியா தாக்கம் அதிகமானதுனால பெரும்பாலான குற்றங்கள் உடனே வெளிச்சத்துக்கு தெரிஞ்சிருது. இந்த மாதிரி காலதாமதங்கள் எடுக்கிறது இல்லை. ஏ இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளி. இப்ப எதை நோக்கி நகருதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம.
ஆரம்ப புள்ளி அப்படின்னு குறிப்பிடுற அதே நேரத்தில் நீங்கள் அரசியல் பின்னணி இல்லை பின்புலம் காரணமாக இருக்கலாங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னாக்கா, அந்த மலையாள திரைக்கலைஞர்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிற மா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் உறுப்பினராகவும் இப்போ இருக்கிற எம்எல்ஏ முகேஷ் மீதும் இந்த குற்றச்சாட்டு வருது. அவர் வீட்டை நோக்கியெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணுறதையும் பார்க்க முடிகிறது. அப்போ அது ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கடந்து இல்லை அந்த கட்சி சார்ந்து அந்த ஆட்சி சார்ந்து அப்படிங்கிற அடுத்தடுத்து மாறுகிற ஒரு நிலைமை வர்றப்ப இப்போ இந்த போன்ற ஒரு பின்னணி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல, அதனால தான் நான் அதை குறிப்பிட்டேன். இதை அரசியல் கட்சிகள் ஏன் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு அவங்க நீங்க வந்து ஆட்சியாளர்கள் மீது குறம் குறை சொல்லணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்கள் மீது வைக்கணும் அப்படின்னா சாதாரணமாகவே ஈஸியாக சொல்லிட முடியும். ஏன்னா ஒன்றிய அரசுக்கும் அங்க மாநில அரசுக்கும் நிறைய முரண் இருக்கு. ஒன்றிய அரசுக்கும் அவர்களுக்குமான ஏகப்பட்ட முரண்கள் மத்தியில இதை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து பேசுவதற்கு அவர்களுக்கு இது ஒரு பெரிய கேடயமா மாறி போச்சு இல்லையா? அப்ப இதை நோக்கி அவங்க நகரும் போது என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த எம்எல்ஏக்கு எதிராக மட்டுமா பேசுவாங்க, ஆட்சியாளருக்கு எதிராகவும் பேசுவாங்க. அதனால்தான் முதல்வர் தலையிட்டு நான் இதுல நிச்சயமா வந்து ஒரு தீர்வை நோக்கி நகர்றேன், இது சட்டப்படி இதுல யார் தவறு செய்ததால் வந்து நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் வழக்கம் போல சொல்ற மாதிரி இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது இன்னும் முழுமையான அந்த கமிட்டியினுடைய அறிக்கை வெளியிடப்படவே இல்லை. இது நீதிமன்றத்தை இருக்கு. இப்ப அதை இப்ப இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு இல்ல, நிச்சயமா இதுல என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஒரு ஆர்டிஐல போட்டு எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்டா சொல்லித்தான் ஆகணும். அப்ப யார் மீதாவது அவர்கள் குற்றம் வைத்திருந்தால், அந்த குற்றத்துக்கு ஆதாரங்கள் இருந்தால் அப்ப உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ஆட்சியிலையும் அதை கேட்டிருக்காங்க. கேட்டும் சில தொடர்ந்து அழுத்தங்கள் வர வரத்தான் வந்து இது போல் வெளில வரதையும் பார்க்க முடிகிறது.
ஆனா அது வரல.
இப்போ தமிழில் பொறுத்த வரைக்கும் நடிகை குஷ்பு உள்ளிட்டவர்கள்லாம் தைரியமாக புகார் கொடுக்கணும், நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படும், யாரும் தைரியமாக முன் வரணும் புகார் புகார் கொடுப்பதற்கு, அவங்களுக்கு யார் எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கலாம் நிறைய இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ் திரையுலகிலும் சில பிரச்சனைகள் இருக்குங்கிறத அங்கொன்று இங்கொன்றுமா சொல்லுவாங்க. வெளிப்படையாக ஆதாரபூர்வமாக எதுவும் சொல்லவில்லை என்றாலும் கூட இப்போ இந்து படம் நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இது போன்ற குற்றச்சாட்டுகள் நீங்கள் மொழி கடந்து இருக்குது, இந்த திரையுலகம் அந்த திரையுலகம் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வராமல் இருக்கணும். குறிப்பாக துணை நடிகர்கள் நடிகைகளுக்கான அந்த பாதுகாப்பு அல்லது அவர்களுக்கு கௌரவமாக நடத்தப்படுவதற்கான உத்தரவாதங்கள் இதெல்லாம் நடக்கணும்னா செய்யணும்னா என்ன செய்யணும் நிறைவா?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா, உங்களுக்கு வந்து தொழிலை தொழிலாக பார்க்கிற போது இந்த மாதிரி சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த இடத்துல தான் நீங்க வந்து அவர்களும் சக தொழிலாளி நம்மோடு வந்து அவர்கள் இணைந்து பணியாற்ற வந்திருக்காங்க, வேலைக்காக தான் வந்திருக்காங்க, நமக்கு அவர்கள் வந்து அடிமைகள் இல்லை, இல்லை நமக்கு கீழானவர்கள் இல்லை அப்படின்ற மனப்போக்கு மாறுகிற போது தான் இது வந்து தீர்வை நோக்கி நகரும், சரியான புரிதலுக்குள்ள போகும். இது வந்து பொழுதுபோக்குத்துறை அவங்க வந்துட்டாங்க, நமக்கு வந்து நடனத்துல வந்து ஆடை குறைச்சி அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, அப்ப நாம இந்த லெவலுக்கே இறங்குறவங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்கன்ற மாதிரி மனநிலை ஒரு சிலருக்கு தான் இருக்கு, எல்லாருக்கும் இல்லை. சோசியல் மீடியா அதிகமானதுனால இப்ப பய நிறைய இடங்கள்ல பயமும் அதிகமாயிருச்சு. ஏதாவது சொன்னா நம்முடைய கேரியரே காலி ஆயிரும், நம்முடைய விஷயமே இவ்வளவு காலம் கட்டி காப்பாற்றி வச்ச அந்த பெரிய ஒரு பேரும் புகழுமே உன் மண்ணோட மண்ணா போயிடும்னு பயப்படுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அடிப்படையில் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த துறை ஒரு அருமையான துறை. இந்த துறையில இந்த பிரச்சனைகளை எல்லாம் களைய வேண்டிய இடத்துல நிர்வாகங்களா இருக்கிற அமைப்புகள் வந்து சீரியஸா கையில் எடுத்தாங்கன்னு சொன்னா இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வராம இருக்கும். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பிரச்சனைகளை இப்பதான் வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது நிச்சயமா தீர்வை நோக்கி நகரும் போது மலையாள இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் பெருசு கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இது வந்து ஒரு பெரிய புதிய அனுபவமாக மாறும். இதை செய்யக்கூடாது, நம்ம இது செஞ்சா தப்பாகும், நாம இதுல பெரிய சிக்கலை சந்திப்போம் அப்படின்னு உணர்ந்தால் தான் நாம் மாறணும். எல்லாம் சொல்ற மாதிரி தான், தனியாக அவர்கள் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக மாறும்போது தான் இதுக்கு வந்து துறை மாறும். சும்மா நான் மாறி நான் வந்து பதவியில் இருக்கேன், பொறுப்பில் இருக்கேன், அவங்க செஞ்சிருவாங்க அப்படின்லாம் கிடையாது. இல்லை பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் சொல்றதுனால எல்லாம் நடந்துருமான்னு இல்லை, இண்டிவிஜுவலாக இருக்கிறவர்கள் தனிப்பட்டவர்கள் மாறாத வரைக்கும் இந்த மாற்றம் என்பது நடப்பது பெரிய சந்தேகமே.
சரி, மலையாள திரையுலகில் தொடங்கி இருக்கிற இந்த புயல் என்பது எதை நோக்கி நகரப்போகிறது, கரையை எப்படி கடக்கப் போகிறது, என்ன தீர்வை கொடுக்க போகிறது, யார் குற்றச்சாட்டிற்கு ஆளானவர்கள் மீது என்ன ஆதாரபூர்வமான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட இருக்கின்றன, அடுத்தடுத்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறது, இதை அடுத்து ஒரு முழு வடிவம் எல்லோருக்குமான பாதுகாப்பு, குறிப்பாக நடிகைகள் பாதுகாப்பு, துணை நடிகர்களுடைய பாதுகாப்பு உள்ளிட்ட குறித்தெல்லாம் ஒரு வரையறைகள், ஒழுங்குமுறைகள் வகுக்கப்படுமா என்கிற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. அதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று நீங்களே குறிப்பிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு பொருள் புதிது பகுதியில் சந்திப்போம்.